ஹலோ கைஸ், காமிங்க.
மீ எனக்கு பேசவே தெரியாது. ஐயோ, பேசவே தெரியாது மீ.
இன்னைக்கு எங்க வீட்ல வந்து ஒரு மேடம் இருக்காங்க. அந்த மேடம் இன்னைக்கு என்ன விஷயம் பண்ணாங்கன்னா, தமிழே அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க ஸ்கூல்ல தமிழ் இல்லை. அதனால தமிழ் கத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவ ஃப்ரெண்டோட தமிழ் பேசுறதுக்கு முருகர் புக் வச்சு படிச்சிருந்தா. படிச்ச படிச்ச படியில முருகரே பயந்து ஓட்டாருங்க.
தம்பி, போங்க தம்பி.
அந்த மாதிரி படிச்சா எனக்கு செம்ம ஃபன்னு.
ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
இந்த ஹாலிடேலயே நான் கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புக் எடுத்து படிச்சா பாருங்க.
நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது.
அந்த வீடியோ மறக்காம போய் பார்த்துட்டு வாங்க, செம்ம ஃபன்.
படி.
வேல் வேல் வடிவேல்.
தாங்கள் வந்த நோக்கம்?
வ த
என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி
வே.
வே த இந்த
பரிசில் பெற வந்திருக்கிறேன். பரிசு பாடும், பாடி தொலையும்.
வேதா.
வேதா வேதாந்த விடிவேல்.
வீடி வேலை நல்லா படி.
வடிவேல்.
ஆ.
என்னது எச்சா தெரிஞ்சிச்சு.
நாதா வந்து. நான்.
நாதாந்த மூ டி வேல்.
ஆ.
நா இன் நன்.
நான் நன்னாது.
நன் நான்.
ஆ.
நான் மூரி.
மூ அது.
மூரை.
மூ ஃபர்ஸ்ட் மூ அது.
மா மறைகள் மறைகள்.
ஆ. ஆ. ம்.
போ போரி ரு பொரிரும்.
ம். பொரிடும் அது.
போயிரும் போரும் போற்றும்.
போ. போ. ம்.
போற்றும் வேல்.
ம்.
ஜியாக்கு இது தெரியாது. வேல்.
ம்.
தே தே வி ய ரும் த தேவி ய ரும் தேவையும் தேவதையும்.
ஆ. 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 தே. தேவி அருள்.
தேவி அருள்.
தேவதை. நெக்ஸ்ட்.
த இந்த தந்தவேல்.
ம்.
தாவர்.
தாவது.
தேவர் தேவர்.
ம். ஆ. ஆ.
மூ மூ யர்
நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு,
மூ. ம்.
மூ
கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன்.
ஆ.
வ இர் மூவர்.
ஆ, மூவர்.
மூவர்.
மேல பச்சைதான் கீழே வந்தது அப்படியே.
இது என்னது இது? பே போ இர் ரி ரு போரு இம் பொறுமை.
போ. ஆ. ரூ அது. ஆ. ஆ. போற்றும்.
போற்றும் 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 வேல்.
ம். ம். ம்.
கூல இன் குழந்தை மு மா ரி இன் குழந்தை முறை என்னது?
குமரன். ம். ஆமா. ஆமா, குமரன். ஃபர்ஸ்ட் யார் இந்த குழந்தை?
குழந்தை வேல் குழந்தை குமரன் வேல்.
கு இன் ரு குன்று.
குன்று குன்று குன்றுனா மலை குன்று.
குன்று தே ரி தோ தோரி.
தேவது. ம். தோறு அது.
தோரு தோறும் தோறும் நீ இன் ர நின்ற வே ஏரி.
ஆ ஆ. ம் ம். ஏன் ரியாது இது மாத்தி மாத்தி ஆ.
ஏறு ஏறு இந்த ரீ தான் எனக்கு வரல.
ஏன் ரீ ரீன்ற ரூ.
ஏறு.
அது கீழே மடிச்சு வந்து பத்தியா ரூ ஞாபகம் வச்சுக்கோ.
ஏறு ம யு இல்.
ஏ ரூ யூ அது.
அது எப்படி சொல்லுவாங்க?
இந்த மேல கொம்பு போட்டு சூச்சிருக்கு ஈ இல்.
இல்லுன்னு சொல்லுவாங்களா?
எருமையில் ஏறுமையில்.
எருமை ஏறுமையில் ஏரி ஏரி.
ஏரி.
வி நை ய.
நாவாது.
வினை.
லை அது லா விலை.
விளையாடும் விளையாடும்.
விளையாடும் கால் வாங்கி விளையாடும்.
விளையாடும்.
ம்.
ஓ இன் ரை ஒன்றை.
ஒன்றே.
ஒன்றே. சே.
ஃபர்ஸ்ட் எழுத்துனது.
இ.
ஆ.
ஈ ச ரு ஈசரு ட இன் ஈசரு ஈசனுடன்.
ம் ஆ. ஆ.
ஞா ந மே.
மேவது.
My.
மையாது.
மோ.
ஆ.
எல்லாத்தையும் சொல்லிட்டு மோ.
சொல்லு.
ஞான மொழி.
ஆ.
ஞான மொழி.
ஆ.
பே ச.
சாவாது கீழே கும்பிட்டு இருக்கு.
பேசும் பேசும்.
ஆ. ம்.
மூரு முகல் முகல்.
மு இம்மது முகம்.
முகம்.
ம்.
ஓ இன் ரை ஒன்றை.
ஆ.
ஒன்றை. கூறி மாடி குறிமாடி.
கூறு கூறுமடி.
கூறும்படி.
கூறுமடி பக்கத்துல வச்சு சேர்த்து படி ஃபுல்லா.
கூறும்.
ம.
மா எப்படி இருக்குமா?
தோகேமா.
கூறுமடிய குறுமடிய.
குறுமடியார்கள்.
குடிமணியார்கள்.
குடிமணி இல்ல.
என்னது?
ஒழுங்கா ஒழுங்கா காமெடியார்கள்.
குறுமடியார்கள்.
பக்கத்துல.
வீணை வினை.
ஆ.
தீ ஈர்க்க இக்கு இரு தீர் தீர்க்கும் மூகல் தீரு. வீடியோ எடுக்கிறீங்க?
ஹலோ, இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு என்னடா பண்ணுவ?
காமிங்க. நீ பேசவே தெரியாதா?
சேகர் செத்துருவேன்.
ஐயோ, பேசவே தெரியாது.
யாருடா சேகர்? வேற யாரு, நான் தான்.
கைஸ், எனக்கு தமிழே தெரியாது. படிச்ச ஸ்கூல்ல தமிழே கிடையாது. இப்பதான் தமிழ் கத்துன்னு வரேன் இந்த லீவில். எப்படி நல்லா படிச்சனா? டீச்சர் வந்து இவங்க தான் டீச்சர் அம்மா. சும்மா என் ஃப்ரெண்டு கூட உட்காந்து இந்த மாதிரி தமிழ் சொல்லி கொடுத்துருந்தாங்க. எங்கள் மம்மி கூட சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு நினச்சேன். சரி, வீடியோ எடிட் பண்ணலான்னு பார்த்தேன், நோண்டி நிற்கிறாங்க. சரி, அப்புறமா பார்க்கலாம். பாய் பாய்.